அண்ணா வணக்கம். வணக்கம் வணக்கம்ண்ணே.
அண்ணா தங்கள் பேருண்ணே?
அண்ணா என் பேர் பாண்டியன்.
அண்ணா ஊரு சொல்லுங்க.
அண்ணா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பக்கத்துல கரிசல் குளம்ண்ணே.
ம்.
அபர்ணா ஆட்டு பண்ணை.
ஓகேண்ணே.
நம்மளோட ஆடுகள்னு பார்த்தீங்கன்னா கொடியாடுகள் மட்டும்தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
கொடியாட்டுலையும் பார்த்தீங்கன்னா செனாடு வேணும்னாலும் சரி, 2 ஊட்டி ஆடு வேணாலும் சரி, 3 ஊட்டி ஆடு வேணாலும் சரி, எது வேணுமோ நம்ம எடுத்து கொடுக்குறோம்.
ம். ம். ஆ. ஓகே.
அதே மாதிரி ஆடுகள் நம்ம வாங்கி கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா பால் சரமான ஆடுகளை பார்த்து பார்த்து நம்ம வாங்கி கொடுக்குறோம்.
ம். ஓகே.
மடுவை பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு அமைக்கி பார்த்து, காம்பை பிரிச்சு பார்த்து, சுழி சுத்தம் பார்த்து, பல்லு பார்த்து தான் கிளீனாக வாங்கி கொடுக்குறோம்.
ம். ம். ம்.
நம்ம வாங்கி கொடுக்குற ஆடு பெரும்பாலும் ஆடுன்னு பார்த்தீங்கன்னா 2000 3000 ஆடு தான் அதிகமாக வாங்கி கொடுக்குறோம்.
சரிங்கண்ணே. ஓகேண்ணே. Okay okay.
அந்த ஆடுலாம் வந்து நமக்கு ஃபெயிலியரே வராதுண்ணே.
ஓகேண்ணே.
அந்த ஆடுனா நம்ம பால் சருமம் பார்த்து வாங்கலாம்.
ம்.
காம்படியும் நல்லா நீட்டாக இருக்கா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகேண்ணே.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஆட்டுக்கு 2 ஊட்டி இறக்கு, இதுக்கு 2 ஊட்டி இறக்கு, இதுக்கு 2 ஊட்டி இறக்கு.
ம். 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 ஓகேண்ணே.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குட்டி இந்த இருக்கு பாருங்க, சூப்பர் குட்டிண்ணே. 2 குட்டி சாட்டை மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் ஈத்து.
ம் ம் ம்.
ஃபர்ஸ்ட் ஈத்து 4 பல்லு தான். இந்த வருது பாருங்க இந்த குட்டி, இந்த வருது பாருங்க.
நாலே பல். இந்த குட்டியா? ஒரு கோல் வளர்த்துருக்கண்ணே.
ஆமா, இந்த குட்டியும் இந்த அன்னைக்கு பாருங்க, இந்த குட்டியும் இந்த ஆட்டோட மாதிரி.
ம். ஓ ஓகே ஓகே ஓகே.
அந்த அந்த அன்னைக்கு அந்த 2 மாதிரி இந்த ஆட்டோட மாதிரி.
எப்படி சேனை அப்படிதானே?
ஆடுஞ்சனை ஆடுஞ்சனை இந்த 2 மாதிரியும் இதோட மாதிரி.
ஆடுன்னு சேனை. ம் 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 ம்.
அது மாதிரி இது வந்து 2 பல் குறாலு.
ஓகேண்ணே.
அந்த இந்த கடாய் எடுத்துக்கிட்டீங்கன்னா 2 பல் கடாய் தான்.
ரெண்டு பல்லு கடாய்.
ஆமா
சரிண்ணா, இப்போ ஆடுகள் வாங்குறீங்க, இது எப்படி வந்து செலெக்ஷன் பண்ணி வாங்குறீங்க, எங்கெல்லாம் வாங்குறீங்க?
ஆமா. ஆனா ஆடுன்னு பாத்தீங்கன்னா நம்ம பெரும்பாலும் கிராமத்துல தான் வாங்குறோம்ண்ணே.
ம்.
பெரும்பாலும் கிராமத்துல அலைஞ்சு வாங்கும்போது இப்ப ஒரு வீட்டுல ஆடு கொடுக்காங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா கெல்ட்டாடும் கொடுப்பாங்க, பல்லு இல்லாத ஆடும் கொடுப்பாங்க, பல்லு உள்ள ஆடும் பார்த்து தான் நம்ம வாங்குவோம்.
ம். ம். ம்.
வாங்கும்போது நமக்கு ஆகிற ஆடை நம்ம டேரக்டா இங்கே ஏற்றிட்டு வந்துருவேன்.
ம். சரி.
நமக்கு ஆகாத ஆடை ஃபுல்லாக போய் சந்தையில போய் வித்துருவேன் காலையிலேயே.
ஓகே ஓகேண்ணே.
வித்துட்டு நமக்கு ஆகிற ஆடை ஃபுல்லாக ஏற்றிட்டு வந்துருவேன்.
ம் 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 ம்.
இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஆடுல 10 ஆடு வாங்கினது பார்த்தீங்கன்னா நமக்கு 5 ஆடு தான் ஆனிச்சு.
ஆ. ம்.
5 ஆடு சந்தையில போய் வித்துட்டேன்.
சந்தையை போய் கொடுத்துட்டீங்க, அது ஆகாது நமக்கு.
ஆமா, 5 ஆடு சந்தையில கொடுத்தாச்சு.
ம்.
நமக்கு ஆகிற ஆடை ஃபுல்லாக ஏற்றிட்டு வந்திருக்கு.
எப்படி பார்த்து வாங்குறீங்க? என்னெல்லாம் பாக்குறீங்க?
ஆனா பால் அதாவது குட்டி வளர்ப்பு நல்லா மெயினா இருக்கா, இந்த மாதிரி இருக்கணும் குட்டி வளர்ப்பு.
ம். ம்.
இந்த மாதிரி குட்டி வளர்ப்பு நல்லா மெயினா இருக்குன்னா அந்த ஆட்டை வந்து நான் வீட்டுக்கு வந்துருவேன் நம்ம பண்ணைக்கு.
ம். சரி. ம்.
குட்டி வளர்ப்பு சுமாரா இருக்கு அப்படின்னா அந்த ஆட்டை வந்து சந்தையில வச்சுருவேன்.
சந்தையில கொடுத்துருவிய.
ஆமா, சந்தையில கொடுத்துருவேன்.
வேற என்னெல்லாம் பாக்கி? காலு.
அதே மாதிரி முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பல்லு பார்க்கணும், கொம்படி பார்க்கணும்.
ம். கொம்படி பார்க்கணும்.
கொம்படி பார்ப்போம்.
ம்.
ஏன்னா கொம்பு ரொம்ப ஊசி கொம்பா இருந்தால் ஆடுகளை பாயும்.
ம் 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 ம்.
அதனால அதை பார்ப்பேன்.
ம்.
சுழி மெயினா சுழி, வால் சுழி மெயினா வால் சுழியை பார்க்கணும்.
பால் சுழி. ம்.
அதே மாதிரி மடுவுல கலர்ல இருக்கான்னு பார்க்கணும்.
மடியில கலர் இருக்கான்னு.
மடுவுல வந்து கலர் இருக்கக்கூடாது. மடு கலர்ல வந்துனே மற்ற உடம்புல வேற எங்க இருந்தாலும் பிரச்சனையே கிடையாது.
உடம்புல வேற எங்கேயும் இருக்கலாம். ம் ம் ம்.
மடுவுல மட்டும் கலர்ல வரக்கூடாது, வெடிகலர்ல.
Okay okay okay.
மடுவுல வெடிகலர்ல இருந்தா அந்த கலர்ல மாறி மாறி வரும்போது அந்த வேதனைக்கு பால் வந்து சுத்தமாக வத்த ஆரம்பிச்சிடும், வத்த ஆரம்பிச்சிடும்.
ம். ம். பத்த ஆரம்பிச்சிடும். Okay okay.
அதனால அந்த கலர்ல வந்து மெயினாக மடுவுல பார்க்கணும்.
ம்.
அதே மாதிரி அது குட்டி வளர்ப்புக்கு எப்படி இருக்கு ஆடு, அதோட வர்க்கம் எப்படி, அது குட்டி நல்லா மெயினாக வளர்க்கு அப்படின்னா அந்த இதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா கொம்படி பார்க்க மாட்டேன்.
ம். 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 ம்.
இந்த ஆடு இருக்குன்னா இந்த ஆடு கொம்பு வெடி பாருங்க, கொம்பு சுருண்டு இருக்கும்.
ம்.
என்ன காரணம், இது வந்து உருவாத கொம்பு.
அழகு இல்லை.
ஆமா, இந்த ஆடு வந்து குட்டி வளர்ப்புல மெயின்.
ஆ. மெயின் ஆடு.
ஆனா அதனால எடுத்து வந்திருக்கேன்.
Okay okay okay.
அந்த மாதிரி குட்டி வளர்ப்பு நல்லா மெயினா இருக்கு அப்படின்னா அதை வந்து மெயினா எடுத்து வந்துருவேன்.
ம். ம்.
அதே மாதிரி 2 பல் குறால் 4 பல் குறால் பெரும்பாலும் எடுப்பேன்.
ம்.
எடுத்தா அதை நிப்பாட்டி வச்சு தான் அனுப்புறேன்.
நிப்பாட்டி வச்சு தான் அனுப்புறீங்க.
ஆமாம், நம்ம அனுப்புறோம் எடுத்துட்டா 2000 3000 அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா போன வாரம் தோரங்குறிச்சிக்கு வேலைக்கிழமை இறக்கியிருக்கேன்.
ம். ம்.
இந்த இன்னைக்கும் தோரங்குறிச்சி தான் போகுது, தோரங்குறிச்சி தான் போகுது.
தோரம் வச்சு தான் போகுது. ஓகே.
அதே மாதிரி இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா வேலைக்கிழமை நம்ம திண்டுக்கல், கரூர், சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, இந்த லைன் ஃபுல்லாக நமக்கு இருக்கு.
ம். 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 ஓகே, இருக்கு.
வேலைக்கிழமையும் சனிக்கிழமையும் அடுத்த சனிக்கிழமை 2 நாள் அனுப்ப கரெக்டாக இருக்கு.
2 நாள் அனுப்புறீங்க.
ஆமாம்,
அந்த ஏரியாவில் உள்ளவங்க வேணா வந்து இப்போ வாங்கிக்கலாம்.
வேணா வாங்கிக்கலாம். அதே மாதிரி கடலூர் மாவட்டத்தில் வந்து
ம்.
வேப்பூருக்கு அட்வான்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்.
அதே மாதிரி காஞ்சிபுரத்துக்கு அட்வான்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகேண்ணே.
எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பிபி அரேஞ்சஸ் தான் போட்டுட்டேன்.
ம்.
ஆனால் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தான் ஏற்றணும்னு நிப்பாட்டிருக்கேன். இந்த இருக்க வரைக்கும் இந்த குறால் ஃபுல்லாக வேப்பூர் போகுதுங்க.
நிப்பாட்டி வச்சிருக்கீங்க. ஆ ஓகே.
கடலூர் மாவட்டம் வேப்பூருக்கு.
குறால் கேட்டுருக்காங்களா? ஆடு ஆடாக்க போறாங்க.
ஆமாம், குறால் ஃபுல்லாக குறால், பல் போடாத குறால், அதாவது கிடா வெட்டுற ஸ்டேஜ் ஆடாக்க போகிறாங்க.
ஓ, ஆடாக்க. ஓ, ஆடாக்க போறாங்க.
அதனால மெயினான குறாலாக எடுத்திருக்கேன். இந்த இருக்க இன்னும் பல்லே போடாத குறால் தான், பல் போடாத குறால் தான் இருக்க வரைக்கும் பல்லே போடல.
ம் ம். இன்னும் பல் போடாத குறால் தான். ம்.
இதெல்லாம் இப்போ இந்த புள்ளாவே குறால் தான்.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
இதெல்லாம் பல் போடாத குறாலுங்க.
ம்.
புளியம்பூர் குறால் எல்லாம் அழகுப்பட்ட குறாலாக இருக்கு.
ம்.
இந்த மாதிரி குறால்களும் நம்ம எடுத்து கொடுக்குறோம்.
ம்.
கிடாமரி கேட்டாலும் கிடாமரி எடுத்து கொடுக்குறோம்.
கிராம எடுத்து கொடுக்கலாம். ம்.
ஆமாம், ஆனால் ஒரு சில பேர் என்ன கேட்காங்கன்னா, ஆடா வாங்கி வளர்த்த லாபமா கிடாமரியா வளர்த்த லாபமானா ரெண்டுமே லாபம் தான், இல்லைங்கள.
ம்.
ஆனால் ஆட்டில் உள்ள லாபம் வந்து கிடாமரியில் கிடைக்காது.
கிடைக்காது.
ஆட்டில் தான் லாபமே நமக்கு அதிகமான லாபம்.
ஆடுனா உங்களுக்கு வந்து உற்பத்தி ஆகிட்டே இருக்கும்ல.
உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஒரு டிப்பு தான் முதலீடு போட போகிறோம்.
ஆ.
அடுத்தடுத்து நம்ம இது பண்ண வேண்டாம்.
ம்.
அதே மாதிரி நம்ம மூலி ஆடுன்னு போட்டா ஒரு ஆடு வந்து 50 ஆடு இருக்கிறதுல ஒரு ஆடாவது மூலி ஆடு போடணும்னு.
ஆ. 3 ஆடு இருக்கணும்ண்ணே.
ஏன்னா கண் திருஷ்டி, அந்த ஆடை பார்த்தா என்ன இப்படி இருக்குன்ட்டு அந்த கண் திருஷ்டி பெருமா, அது ஒரு சாத்திரம்.
ம் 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 ம்.
அதனால நம்ம இந்த தடவை பார்த்தீங்கன்னா மூலி குறால் எடுத்திருக்கோம்.
மூலிக்குறாலும் எடுத்திருக்கீங்க.
ஆமா, மூலி குறால்.
ம். ம்.
இது வந்து தோரங்குச்சி போகுது இன்னைக்கு.
Okay okay okay.
ஆமா, இது வந்து கொம்பு உருவன குறால், இது செம்பரியாட்டில் மேஞ்ச குறால்.
ம். ஓகேண்ணே.
ஆமா, அந்த மாதிரி ஆடுல வந்து நம்ம மெயினான ஆடத்தை எடுக்கும்.
ம்.
அதே மாதிரி போன வாரம் பார்த்தீங்கன்னா செம்பரி ஆடு வாங்கியிருந்தோம்.
ம்.
ஒரு 11 ரூபாய் வாங்கியிருந்தோம்.
ம்.
தாயும் பிள்ளையுமா சேர்த்து 11 ரூபாய் வாங்கியிருந்தோம். அந்த 11 ரூபாயுமே பார்த்தீங்கன்னா விட்லாவூரில் குருசாமனுக்கு அப்படியே போய் இறக்கியாச்சு.
ஓ.
நமக்கு ஆடு பதிவை கொடுக்குறவர் அவர்கிட்ட நம்ம இப்போ நம்ம 4-5 வருஷமா ஆடு வாங்கிக்கிட்டு இருக்கோம்.
ம். சரிங்கண்ணே.
அதனால செம்பரி ஆடு எனக்கு வேணும்னு என்னாரு.
ஆ.
ரைட்டு ஏற்றிட்டு போங்கன்ட்டு அவருக்கு ஏற்றி கொடுத்து அவர் வீட்டிலே இறக்கியாச்சு.
ம்.
இப்போ அது போக பார்த்தீங்கன்னா வீட்டில் வர கரிசாமி நம்ம கிடாயின்னு எடுத்துக்கிட்டா 2 கிடாய் நம்ம கிடாய் போட்டு வச்சிருக்கோம்.
ம். ம்.
ஏன்னா எல்லா கிடாயும் வந்து ஒன்று ஒன்று சண்டை போட்டு கிடக்கு. இப்போ நீங்களே பார்த்தீங்க, வந்தோடனே 3 கிடாய் சண்டை போட்டு கிடக்கு.
சண்டை போட்டே தான் இருக்கு. ம் ம்.
அதனால அங்கே 2 கிடாய் போட்டு வச்சிருக்கேன்.
ம்.
அது மாதிரி ஆடுகளும் பார்த்தீங்கன்னா நம்ம நினச்ச ஆடுகளை ரொம்ப பெரிய பெரிய ஆடுகள்லாம் பார்த்தா அவங்க கையில் போட்டு வச்சிருக்கேன்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து மேட்சிலுக்கு இப்போ தான் சாயந்தரம் மேட்சில் மட்டும் தான் போகிறோம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. ஆனால் எல்லாம் இந்த டைம் எல்லாம் ரெட்டை குறுக்காடு தான் எடுத்திருக்கீங்க உங்களுக்குண்ணே.
காலையில் போக முடியல. ஃபுல்லாகவே ரெட்டை கொடுக்காடு தாமண்ணே, ஃபுல்லாகவே ரெட்டு.
ஆ.
அது மாதிரி 2 2 குட்டி இந்த இருக்குல்லண்ணே.
ம்.
இதுக்கு 2 குட்டி, இதுக்கு 2 குட்டி இருக்கு.
2 குட்டி
ஆனால் ஆடும் ஜனை, ஆடும் ஜனையா இருக்கு.
சென்னை. நமக்கு 3 பொருளாச்சு.
ஆமா, அதே மாதிரி இந்த ஆடுக்கு 2 குட்டி, இதுவும் ஜனை.
ம். ம். ம்.
இந்த ஆட்டுக்கு ரெண்டு குட்டி இருக்கு.
ம்.
இதுவும் ஜன.
இளஞ்சனை.
ஆமா, இதெல்லாம் 2 மாசம் இருக்குங்க.
ம்.
அதே மாதிரி இந்த இருக்கிற பெரிய ஆடு, இதுக்கு ரெண்டு குட்டி இருக்கு.
ம். ம்.
இதுவும் ஜனை.
ம்.
இந்த இருக்குல்ல அந்த குட்டி, அந்த குட்டி இதோட குட்டி. அந்த ரெண்டு, ஆனா ரெண்டுமே பொம்மரி.
ஓகே ஓகே. ம் ம் ம்.
ஆமா.
அந்த ஆடு என்ன போதே?
நான் இந்த போயில இந்த ஆடு நாலே பல்லு.
ஆ. நாலே பல்லு.
நாலே பல்லு குறாலு.
ம்.
நாலு பல்லு குறால் தான்.
ம்.
கொஞ்சம் விரைச்ச குறாலு.
ம்.
ஆட்டுல கொஞ்சம் களையும்.
சரி, ஓகே.
மற்றபடி இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு பல் குறாலு.
ம்.
இந்த அடிக்கிறது பாருங்க, இதெல்லாம் பல் போடாத குறாலுங்க.
பல் போடாத குறால்கள்.
ஆமா, பல் போடாத குறாலுங்க.
ம்.
இந்த இருக்கு பாருங்க, இது ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆமா, இது ஆறு பல்லு, இது ரெண்டு பல்லு.
புளியம்போரு. ம்.
இந்த குறாலுகெல்லாம் பல் போடல.
பல் போடல.
ஆமா, இதெல்லாம் பல் போடாத குறாலுங்க.
இது செவல கலர் என்ன ஆடு?
இது என்ன?
ஆ.
இது நரசன, 4 மாசம்.
4 மாசம்.
ஆமா, 4 மாசம்.
Okay okay okay.
அது மாதிரி இப்ப ரெண்டு குட்டி ஆடுன்னு எடுத்துக்கிட்டாலே நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு ஆடு கிடக்குண்ணே.
ம்.
ரெண்டு குட்டி ஆடு ஏழு ஆடு கிடக்கு.
ம்.
சென ஆடு கிடக்கு.
ம்.
எந்த ஆடு கேட்டாலும் நம்ம எங்கனாலும் கொடுக்கலாம்ண்ணே.
எங்கனாலும்.
அதே மாதிரிண்ணே ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
ஆ. ஆ.
நம்ம காஞ்சிபுரத்துல ஒரு அண்ணன் அட்வான்ஸ் பண்ணாருண்ணே.
ஆ.
அட்வான்ஸ் 10,000 பண்ணியிருக்காரு.
ஆ.
அவர் வீடியோ பார்த்து போன் பண்ணாதான் உண்டு. நான் போன் மாறி மாறி அடிச்சு பார்த்து போன் எடுக்கல.
ஆ.
அவரோட சூழ்நிலை என்னன்னு தெரியல.
ஆ.
ஆனா 10,000 அட்வான்ஸ் பண்ணியிருக்காரு.
ம்.
பண்ணி 20 நாள் ஆச்சு.
ம்.
நான் ஒண்ணு ரூபாய் ரிட்டர்ன் பண்ணிடுவோம்னு போன் அடிச்சு அதுக்கும் போன் எடுக்கல.
ம்.
குட்டி கேட்டிருந்தாரு.
ம்.
குட்டி ஏத்தி விடுவோம்னு போன வாரம் போன் அடிச்சேன், போன வாரம் போன் எடுக்கல.
ம்.
இந்த வாரம் இன்னைக்கு போன் அடிச்சு பார்க்கணும்.
ம்.
போன் எடுத்தாருன்னா புதன்கிழமை இல்ல வெளியே வியாழக்கிழமை குட்டி அனுப்பணும் அவருக்கு.
ஓ.
அதனால இந்த வீடியோ அவர் பார்த்தாருன்னா கொஞ்சம், அவர் பேர் சரவணன்.
ம். ம்.
போனை எடுத்து கண்டிப்பான முறையில் கொஞ்சம் தகவல் சொல்லணும்.
தகவல் சொன்னா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
நல்லது.
ஆ.
ஏன்னா நம்ம அவர் பாவம், அவர் காசு நம்ம கையில வச்சிருக்க கூடாது.
அடுத்தவங்க ஆ, ஆ, ஆ.
10,000 ரூபாய் போட்டு விட்டுருக்காரு. நம்ம உள்ள சொல்லணும் இல்ல.
ஆமா ஆமா.
அதனால அதே மாதிரி நம்ம அட்வான்ஸ் போட்டு நம்ம அவசரப்படுறவங்களுக்கு நம்ம ஆடு கொடுக்க முடியலன்னு.
ஆ. ம்.
என்ன காரணம்னா, காலையில ஃபுல்லா நான் வியாபாரத்துக்கு அலைய வந்திருக்கேன்.
ம்.
இப்ப வியாபாரம் அதிகமான வியாபாரம் போய்கிட்டு இருக்கு.
ம் ம்.
ஆனா காலைல 5 மணில இருந்து வியாபாரத்துக்கு அலையிறேன்.
ஓகே.
பெரும்பாலும் காலையில டயத்துல போன் எடுக்க முடியல.
ம்.
சாயந்தரம் பாத்தீங்கன்னா 4 மணிக்கு பிள்ளைகளை ஸ்கூல் வந்துட்டு 4:30 மணிக்கு ஆடு பத்துவேனே.
ம்.
4:30 மணில இருந்து 8 மணி வரைக்கும் போன் அடிச்சா எடுத்துருவேனே.
ம். ம்.
காலை டைம் பெரும்பாலும் நான் போன் எடுக்க முடியல.
ம்.
அதனால முக்கால்வாசி சொல்லுவாங்க, என்ன போன் இவர் இவ்வளவு பேசுறாரு, போன் எடுக்க மாட்டேங்காரேம்பாங்க.
ம். ம், ம்.
அவங்க ஏன் சொல்லுவாங்க அவங்களுக்கு தெரியாதுன்னு.
தெரியாது.
நம்ம பொழுதன்னைக்கு வண்டியிலே அலையிறாரு.
ம்.
அதாவது காலையில 5 மணி கிளம்பிட்டோம்னா வீட்டுக்கு வர எப்படி கரெக்டா 1 மணி 2 மணி ஆயிரும்ண்ணே.
ம். 2 மணி ஆயிரும்.
ஆமா.
ம்.
வந்து சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு பிள்ளைகளை ஸ்கூல்ல இருந்து கூட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஆடு பத்துறோம்.
ம். ம். பத்திரம்.
ஆடு பத்தி போயிட்டதுக்கு அப்புறம் தான் முக்கால்வாசி பேர் வீடியோ கால்ல வராங்க.
ம்.
ஆனா வீடியோ கால்ல இருக்கும்போது தயவு செஞ்சு எல்லாருக்கும் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு டிப் கூப்பிட்டவங்களுக்கு கண்டிப்பான முதல்ல பல் போன் எடுத்து பல் சொல்லிடுவேன்.
அடிச்சே இருந்தா.
அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது நான் வீடியோ கால்ல இருக்கும்போது அடிச்சுக்கிட்டே நினைச்சீங்கன்னா கட் பண்ணி விட்டா டயல் கால்ல போயிருது. அப்படிங்கும்போது அதை எடுத்து நான் பல் சொல்ல முடியாது. அதனால முக்கால்வாசி பேர் போன் அடிக்கிறவங்க ஒரு டிப்பு இல்ல ரெண்டு டிப்பு, அதுக்கு மேல தயவு செஞ்சு போன் அடிக்காதீங்க, நானே கூப்பிட்டுருவேன்.
ம். ம்.
நீங்க நாலஞ்சு டிப் கூப்பிட்டீங்கன்னா அதை கட் பண்ணி விட்டோம் டயல் கால்ல போயிட்டு நான் எடுத்து பேச முடியாது.
ஓகே ஓகே.
முக்கால்வாசி சாயந்தரம் ஆயிட்டு வீடியோ கால்ல தான் வராங்க.
ம்.
அதான் நான் போன் அடிச்சு முக்கால்வாசி பேர் சொல்லுவேன், வீடியோ கால்ல இருக்கேன் கொஞ்சம் கூப்பிடுறேன்னுருவேன்.
ம்.
அது மாதிரி பெரும்பாலும் ஒரு தடவை இல்ல ரெண்டு டிப் கூப்பிடுங்க, நானே பார்த்து கூப்பிட்டுருவேன்.
சரிங்கண்ணா.
அதுக்கு நம்ம போன் எடுக்க மாட்டேங்க எடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க.
ம்.
போன் எடுக்காம நம்ம வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
போன் எடுத்து பேச போய் தான் வியாபாரமும் நமக்கு போய்கிட்டு இருக்கு.
ம்.
அதனால போன் எல்லாத்தையும் எல்லாரும் போனும் எடுக்கத்தான் செய்வேன். பகலில் வந்து பெரும்பாலும் நம்ம லைனில் இருக்கிறனால போன் எடுக்க முடியலண்ணே.
ஒன்றும் எடுக்க முடியல.
நம்ம ஏன்னா வியாபாரம் அதிகமான வியாபாரம்ண்ணே, அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கு.
ம் ம்
நம்ம ஊசி போட்டு கொடுக்கணும், நமக்கு நல்ல முறையாக போய்கிட்டு இருக்குண்ணே. ஏன்னா தோரங்குச்சி கொடுத்துருக்கேன். அவர் இப்போ பல வீட்டுக்கு இந்த ஆடு எடுக்க வந்திருக்காங்க. 20 ஆடு இன்னைக்கு வந்துகிட்டு இருக்காங்க.
ம் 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 ஓகேண்ணே.
இப்போ மதியம் ஏற்ற போகிறாங்க. அந்த மாதிரி ஆடு எவ்வளோ ஆடு கேட்டாலும் நம்ம வாங்கி கொடுக்கலாம்.
எவ்வளோ நாளும் வாங்கி கொடுக்கலாம்.
எவ்வளோ ஆடுனாலும் நம்ம வாங்கி கொடுக்கலாம்.
தடுப்பூசி கரெக்டாக போட்டு தான் குடிக்க.
தடுப்பூசி போட்டு தான் கொடுப்பேன். அதை செனாட்டுக்கு போட மாட்டேன்.
போட மாட்டீங்க.
செனாட்டுக்கு போட மாட்டேன். அதாவது தலையத்து குறால் ஊசி போடவே மாட்டேன்.
ஆ போட மாட்டீங்க.
ஊசி போட மாட்டேன். தலையத்து குறால் ஊசி போட தாங்காது.
ம்
அதான் சொல்லிடுறேன், தலையத்து குறால் ஊசி போட மாட்டேன். அதனால 2000 3000 ஆடு கேளுங்க, எடுத்தாரேன், எவ்வளோ ஆடுனாலும் எடுத்தாரேன் இருக்கேன்.
ம்
அப்படியே நல்லா நீட்டாக இருக்கணும், போனாலும் தாங்குதுன்னு பிரச்சனை இல்லை.
ஓ, தாங்குது, பிரச்சனை இல்லை.
இப்போ இளம்பொருள் கொடுத்தா ஊசி போட்டால் அது குட்டி குறைஞ்சு போகுது.
ஓகே, எல்லா பக்கம் குட்டி நல்லா இருக்கா? இப்போ கொடுத்தலாம்
எல்லாத்துக்குமே இப்போ ஆடு கொடுத்த இடத்துல எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது, பிரச்சனை இல்லாமல் நல்லா இருக்கு.
தடுப்பூசி போட போட பிரச்சனை இல்லாம இருக்கு. எந்த ஏரியாலாம் கொடுத்துருக்கீங்கண்ணே?
ஆனால் இந்த வாரம் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மார்த்தாண்டம் கொடுத்துருக்கு, தோரங்குறிச்சி கொடுத்துருக்கு, இங்கே ராம்நாடு கொடுத்துருக்கு, ஆமாம் பரமக்குடி கொடுத்துருக்கு, ஆமாம் எல்லாமே வெளியூர் தான்.
ம் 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 வெளியூர். வெளியூர். ஆ
உள்ள திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் இந்த வாரம் வந்து வாங்கிட்டு போனார். திரும்ப திருநெல்வேலிக்கு அதிகமாக போயிருக்குண்ணே.
திருவள்ளுவர் அதிகமாக போயிருக்கு.
ஆமாம் திருநெல்வேலிக்கு போயிருக்கு, தூத்துக்குடி போயிருக்கு, நம்ம லோக்கலில் கோவில்பட்டிக்கு போயிருக்கு.
ம் ம்
பெரும்பாலும் லோக்கலே அதிகமாக வந்து வாங்கிட்டு போயிருந்தாங்கண்ணே.
வாங்கிட்டு போயிருந்தாங்கண்ணா.
ஆமாம் லோக்கலே அதிகமாக வாங்கிட்டு போயிருந்தாங்க. அதே மாதிரி இந்த இப்போ லைவ் வீடியோ போட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா போன சைட்லலாம் போட்டிருப்பேன்.
ஓகேண்ணே. ம்
12 மணி 1 மணி வரைக்கும் போன் எடுக்க மாட்டேன்.
ம்
இன்னைக்கான ஆடு கடி ஏற்றணும், வர்றாங்க பேசிக்கிட்டு இருக்கணும், 2 மணி ஆயிரும்.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் போன் எடுப்போம். அதனால யார் என்ன கேட்டாலும் சரி, எவ்வளோ ஆடுனாலும் நம்மளால் அனுப்ப முடியும்னு.
ம்
எங்கனாலும் சரி பிபிஆர் போட்டு தான் அனுப்புவோம்.
ம்
கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்காலும் நிதானமாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம்ண்ணே.
இந்த கிடா பற்றி சொல்லுங்க.
அதே மாதிரி கிடாயின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது 2 புல் கிடாயினே, கொம்பு உருவன கிடாயி, ரெண்டே புல் தான் ஆட்டுக்கு மெயினான கிடாயி.
ம் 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 புளியம்போரு.
நம்ம புளியம்பூர், நம்ம திருப்பூருக்கு இந்த வாரம் வந்து ஆஃபர் அதிகமாக இருக்கு.
ம் ம்
அது மாதிரி திருப்பூர், ஈரோடு அந்த சைடு ஆஃபர் இருந்தாலும் யாருக்குன்னா அனுப்பிச்சிக்கலாம்.
ம்
இந்த வாரம் திருப்பூர் சைடு ஆஃபர் இருக்கு.
ம்
நம்ம திண்டுக்கல், கரூர், சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை இது வரைக்கும் எனக்கு ஆஃபர் இருக்குண்ணே.
ம் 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 யார் கூட்டாலும் அந்த டைம்
யார் இடம் நம்ம கொடுக்கலாம். இந்த வாரம் ஃபுல்லாக கொடுக்கலாம், கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ஓகேண்ணா. ஓகேண்ணே.
சந்தோஷம்
சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. நீங்கள் கொடுத்த நேரமே ரொம்ப நன்றி.
சந்தோஷம் சந்தோஷம்.